வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் ராமாயணம் கதையில் பார்த்துருப்பீங்க, கடைசியாக சீதை வந்து பூமிக்குள்ளே ச போவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பூமிக்கு பூமிக்குள் சென்ற சீதை அப்படின்ற ஒரு பதிவு பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் ஆவேசமடைந்த ராமன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குடியானவன் ஒருவன் தவறாக பேசினான் என்பதற்காக சீதையை பிரிந்த ராமனிடம் ராமனின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இருக்க மாட்டேன் என்று கூறி சீதை பூமிக்குள் சென்றாள். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த ராமன் பூமி தாயிடம் ஆவேசமாக பேசியது என்ன என்று தெரிந்து கொள்வோம். பூமிக்குள் சென்ற சீதை. இலங்கையில் இருந்து சீதையை மீட்ட ராமன் உலகத்தின் பார்வைக்கு சீதை கற்பில் தூய்மையானவள் என்பதை நிரூபணம் செய்வதற்காக சீதையை தீக்குளித்து வரும்படி கூறினார். அதையடுத்து அயோத்தி சென்றபோது குடியானவனின் தவறான பேச்சுக்கு சீதை ஆளாகிவிட்டதால் மீண்டும் சீதையை ராமர் பிரிந்தார். அதன் பின்னர் நீண்ட வருடங்களுக்கு பிறகு சீதைக்கு இரண்டாவது முறையாக ராமரை பிரிந்ததற்கான காரணம் என்னவென்று ராமர் மூலமாகவே தெரிய வந்தபோது, ராமன் கடைபிடித்த தர்மத்திற்கும் புகழுக்கும் களங்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பொதுமக்கள் ராமர், வால்மீகி முனிவர், லவகுசர் ஆகியோர் முன்னிலையில் சத்தியம் செய்து பூமி தாயை அழைத்தாள். ராமரை தவிர வேறு யாரையும் நினைக்காமல் இருந்தது உண்மையானால் பூமி தாயே எனக்கு அடைக்கலம் கொடு என்றாள். அப்போது பூமி இரண்டாக பிளந்து பூமிக்குள்ளிருந்து வந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த பூமி தேவி சீதையின் கைகளை பிடித்து அழைத்து தன் அருகில் அமர்த்தி சீதையுடன் பூமிக்குள் சென்றுவிட்டாள். அதை கண்ட முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் சீதையை வாழ்த்தி மலர் மாரி பொழிந்தனர். இந்நிகழ்ச்சியை பார்த்த ராமர் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார். லவகுசர்கள் வால்மீகி முனிவரை பார்த்தவாறு நின்றபோது அனைத்தையும் அறிந்த வால்மீகி முனிவர் அமைதியுடன் நின்றிருந்தார். அதன் பின்னர் மனம் கலங்கியபடி ராமர் பேசுகையில், இது போன்ற சம்பவம் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் சீதைக்கு இந்த விஷயத்தை தெரியாமல் பார்த்து கொண்டேன். ஆனால் இன்று வால்மீகி முனிவரிடம் கூற வேண்டிய சந்தர்ப்பத்தால் நானே தெரிவித்து விட்டேன். எனது சீதை என் கண் எதிரிலேயே காணாமல் போவதை பார்த்து கொண்டு ஒன்றும் செய்ய இயலாமல் நின்றுவிட்டேன் என்று மிகவும் மனம் கலங்கி பேசினார். அதையடுத்து கடும் கோபத்துடன் இலங்கையிலிருந்து சீதையை நான் மீட்டது போல் இப்போது பாதாளத்திலிருந்து சீதையை மீட்க எனக்கு தெரியும் என்றார்.
ஜனகருக்கு சீதையை கொடுத்த பூமித்தாயே, உனது மகள் சீதை புனிதவதி என்பதை உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டி உன்னுடனே அழைத்துச் சென்று விட்டாய். உலகிற்கு சீதையைப் பற்றி இப்போது நன்கு தெரிந்துவிட்டதால் எனக்கு திருப்பிக் கொடுத்துவிடு. நீ திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால் என்னையும் சீதை இருக்குமிடத்திற்கே அழைத்துச் சென்றுவிடு என்றார். எனது பேச்சை அலட்சியம் செய்தால் இப்பகுதி முழுவதையும் நாசம் செய்து பூமியே இல்லாதபடி எங்கும் தண்ணீரால் நிரப்பிவிடுவேன் என்று ஆவேசமாக கூறினார். இவ்வாறு ராமர் ஆவேசமாக பேசியதைக் கண்டு பிரம்மதேவரும் தேவர்களும் புடைசூழ வந்து ராமரை சமாதானப்படுத்தினர். நன்றி.